அனைவருக்கும் வணக்கம் கும்பராசிக்காரர்களுக்கு மே பதினெட்டாம் தேதி முடிவதற்குள் இவை உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது போது கும்பராசிக்காரர்களுக்கு சுகஸ்தான குரு ஜென்ம ராசியில் ராசியின் அதிபதியான சனி என கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க சூரியனுடைய உச்ச நிவர்த்தி சந்திரனின் உச்ச நிவர்த்தி ஆட்சி பலம் என அதிரடியான மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகியுள்ளதால் மே பதினெட்டாம் தேதி முடிவதற்குள் நிச்சயமாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு இந்தந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது கிரகநிலைகள்ல ஏற்படக்கூடிய மாறுதல் பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் எந்தெந்த கிரகநிலைகள்ல அதிரடியான மாறுதல் ஏற்படுகிறது அது மட்டுமல்லாது பத்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்த்தால் நிச்சயமாக சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு மிகவும் வலுவாக தனது பார்வையில் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்ரனின் ஆட்சி வீட்டில் மிக வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க குரு ரிசபராசியில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் மிகவும் அபரிவிதமாக உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை பல்வேறு இடங்களை வலுப்படுத்துகிறது இதன் காரணமாக நல்ல நிகழ்வுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு குரு தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய ஆட்சி வீடாக இருந்தாலும் கூட சுக்கரனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறார் எனவேதான் இந்த தருணத்தில் பல நன்மைகள் அதிரடியாக கிடைப்பதற்கான யோகம் உருவாகி உள்ளது மிக முக்கியமாக பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் சூரியன் உச்ச நிவர்த்தி பெற்று குருவுடன் இணைந்து போகிறாருங்க சூரியனுடைய இந்த மாறுதல் நல்ல மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அமைகிறது ஏனென்றால் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் போது அதீதமான உஷ்ணத்தை வெளிப்படுத்துகிறாருங்க தற்போது அவர் உச்ச நிவர்த்தி பெறுவதால் பல வகையில உடல்நலம் சார்ந்த ஆரோக்கிய தொல்லைகள் மேம்படுவதற்கான வாய்ப்பு உண்டு அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் ஆரோக்கிய தொல்லைகள் வெகுவளவில் குறைந்து உடல் நலனில் மட்டுமல்ல மனநலனிலும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகி உள்ளது எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் கண்ணும் கருத்துமாக செயல்படுவதற்கான வாய்ப்பை சூரியன் ஏற்படுத்தி கொடுக்கிறார் ஏனென்றால் குரு பார்வையில் மட்டும் சுக்கிரன் பகை கிரகம் அல்ல சூரியனின் பார்வையிலும் சுக்ரன் பகை கிரகமாக இருக்கிறார் எனவே குரு மற்றும் சூரியனின் இணைவு காரணமாக பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் இந்த வாரத்தில் பல விஷயங்களை அலைச்சல் இல்லாமல் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயம் உருவாகிறது வித்யா இருக்கக்கூடிய புதன் மிக வலுவாக மேசராசியில் வெற்றி புதன் வலு பெற்று சஞ்சரிப்பது நிச்சயமாக பல விஷயங்கள்ல அதிரடியான மாற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைந்துள்ளது அவருடன் இணைந்து அவரின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரனும் வலுவாக வெற்றி புதன் மற்றும் சுக்கரனின் இணைவு காரணமாக புத சுக்கர யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் பல அதிரடியான மாற்றங்கள் உண்டு ஏனென்றால் சுக்கரனும் இதற்கு பிறகு ஆட்சி பலம் பெறுகிறார் எனவே மிக பெரிய அளவுல அதிரடியான மாற்றங்களும் வாழ்வில் பல செல்வ செழிப்பும் முன்னேற்றமும் நிறைந்து பெறக்கூடிய தருணங்களும் உருவாக கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக கிடைக்க இருக்கிறது என்பது அதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன் முக்கூட்டு கிரகங்களுமே மிக விரைவில் இணைந்து சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிசவராசியை வலுப்படுத்த கூடிய வேளையில் பல அதிரடியான வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும் அதற்கு முன்பதாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் அவற்றிற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் நல்ல பல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது காட்சிபலம் பெறுவதற்கு முன்னதாக புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்கரனின் அமைப்பு காரணமாக பதினெட்டாம் தேதி முடிவதற்குள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்பு ஒன்று உங்களுக்கு பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைவதற்கான யோகம் உண்டு உத்தியோகம் தொழில் அரசியல் கலை எந்த துறையாக இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் உண்டு என்பதை சுக்ரனின் புதன் மற்றும் இணைவு உறுதிப்படுத்துகிறது மோட்சக்காரகரான கேது மிகவும் வலுவாக புதனின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கிறார் தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் ராகுவும் கேதுவும் கடந்துவிட்டன எனவே இனி வரக்கூடிய தருணங்களில் ராகு மற்றும் கேதுவால் சிறந்த நல்ல பலன்களை பெறுவதற்கான யோகம் உண்டு எனவே பதினெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முடிவதற்குள் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மீன ராசியிலும் மோட்சக்காரகரான கேது கன்னிராசியிலும் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் மறைமுகமாக சந்திக்கக்கூடிய பல தொல்லைகள் தொந்தரவுகள் விலகும் அலைச்சல் குறையும் சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் மிக வலுவாக கிடைக்க போகிறது பூமிகாரகன் மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் மிகவும் வலுவாக ராகுவுடன் இணைந்து குருவின் ஆட்சி வீடான மீன மீனராசியில் சஞ்சரிக்கிறார் மங்களகாரகன் மற்றும் ராகுவின் இணைவு வரவேற்கத்தக்க ஒரு இணைவு இல்லை என்றாலும் கூட இனி பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறது ஏனென்றால் செவ்வாயும் தனது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டார் மிக விரைவில் ஆட்சி பலம் பெறப்போகிறாருங்க எனவே புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் கிட்டும் தடையை சந்தித்து வந்த சுப நிகழ்வுகள் தடை இல்லாமல் செய்வதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்க போகிறது நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக பார்க்கக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று மிக வலுவாக சஞ்சரிக்கிறார் சனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் பல அதிரடியான வாய்ப்புகள் உத்தியோகம் தொழில் ரீதியாக சிறப்பான மேன்மை அடைவதற்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுக்க போகிறது குரு தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரனின் ஆட்சி வீட்டில் வேற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பது நிச்சயமாக பல சிரமங்களை விலக்கி பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை பெறக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சந்திரனின் அமைப்பை பொறுத்து வரைக்கும் வளர்புரை சந்திரனாக பத்தாம் தேதியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சந்திரன் அதற்கு பிறகு உச்ச நிவர்த்தி பெற்றுனம் கடகம் சிம்மம் கன்னி ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறார் வாரத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சந்திரன் மத்திய பகுதியில் ஆட்சி பலம் பெறுகிறார் பல மாற்றங்களை வளர்புறை சந்திரனாக சஞ்சரிக்கக்கூடிய சந்திரனின் அமைப்பு காரணமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு தடைகள் அனைத்தும் விலகும் வெற்றிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் சந்திரன் உருவாக்கி கொடுக்கிறாருங்க இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இப்படி பத்து முதல் பதினெட்டாம் தேதி வரை இருக்க மேலும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் உள்ளன என்று பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மசனியின் ஆதிக்கம் இருந்தாலும் அவரது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டார் எனவே இனி ஜென்மசனியின் பாதிப்புகள் வெகுவளவில் குறைவதற்கான யோகம் உண்டு ஏழரை சனியில் முதல் பாதியை வெற்றிகரமாக கடந்திருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய ஏழரை சனியில் பெரிய அளவிற்கு சிரமங்கள் நிச்சயமாக விலகுவதற்கான யோகம் உருவாகும் து மட்டுமல்லாது குரு மிக வலுவாக சுகஸ்தானத்தில் அவருடன் பதினான்காம் தேதிக்கு பிறகு சூரியனும் உச்ச நிவர்த்தி பெற்று இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார் சுகஸ்தானத்தை குரு வலுப்படுத்துவதால் ஜென்மசனியின் ஆதிக்கம் இருந்தாலும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை மிகவும் வலுவாக எட்டு பத்து மற்றும் பனிரெண்டு ஆகிய இடங்களில் கிடைக்கிறது விரயஸ்தான தனஸ்தானத்தை அஷ்டமஸ்தானத்தை தொழில் ஸ்தானத்தை குரு எனவே பல சிக்கல்கள் நிச்சயமாக விலகும் தொழில் துறை ரீதியான முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்பு நிச்சயமாக உங்களுக்கு கிடைப்பதற்கான யோகம் உண்டு பொருளாதார பற்றாக்குறையாகலும் கடன் சார்ந்த தொல்லைகள் வெகுவளவில் குறையும் தொழில் துறையில மிகப்பெரிய அளவுல முன்னேற்ற வாய்ப்பும் புதிய ஒப்பந்தங்களும் கிடைக்கும் உத்தியோக ரீதியாக மேல் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைகிறது நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாகவும் பார்க்கப்படுகிறது இந்த தருணத்தில் சுக்கரன் மிகவும் வலுவாக புதனுடன் இணைந்து மூன்றில் இந்த வாரத்திற்கு பிறகு அவரும் உச்சம் பெற்று வலுவாக சுகஸ்தானத்தில் எனவே கும்ப ராசிக்காரர்களுக்கு பல அதிரடியான சுப நிகழ்வுகள் கிடைப்பதற்கான யோகம் உண்டு புதிய பொருட்கள் வாங்கி மகிழ்வதற்கான யோகமும் இந்த தருணத்தில் கிடைக்கிறது மிக வலுவாக ரெண்டில் ராகுவும் செவ்வாயும் இணைந்திருப்பதால் சுப நிகழ்வுகளில் சில குழப்பம் ஏற்பட்டாலும் வெற்றிகரமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு ஆனால் அஷ்டம கேதுவால் ஆகுவோது எது சிந்தனைகள் தோன்றலாம் அந்த தருணங்களில் சற்று விழிப்புணர்வு நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு தேவை மற்றபடி அனைத்தும் சாதகமாக அமையும் மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் அல்லது ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் சிரமங்கள் தகர்த்தறிய பற்றி முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும்